கிருத்திகை 2, 3, 4 பாதங்கள், ரோகிணி, மிருகசீரிஷம் 1, 2 பாதங்களிலே பிறந்த ரிஷபராசி என்பர்களே, ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு இந்த வருடம் உங்கள் ராசியிலே இருக்கின்ற குரு பகவான் மே மாதம் 14ஆம் தேதி முதல் உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்திலே தனஸ்தானத்திலே வருகிறார். ஆகவே மே மாதம் 14ஆம் தேதிக்கு பிறகு வீடு மனை வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. புது வாகனம் வாங்கக்கூடிய யோகம் இருக்கிறது. குடும்பத்தில் சுப காரியங்கள் நடக்கும். திருமணமாகாத ஆண்களுக்கும் பெண்களுக்கும் திருமணம் கைகூடும். உங்களுக்கு குருபலம் ஏற்படுகின்ற காலம் மே 14ஆம் தேதி முதல் அக்டோபர் 18 வரை. இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல குருபலம் இருக்கிறது. அந்த நேரத்தில் திருமணமாகாத அனைவருக்கும் திருமணம் கைகூடும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். தெய்வ பலம் நன்றாக கிடைக்கும். இதுவரை நீங்கள் செய்த பூஜைகளுக்கெல்லாம் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து மார்ச் 29ஆம் தேதி முதல் வருகின்ற அந்த சனி பெயர்ச்சியின் மூலமாக உங்கள் ராசியிலிருந்து 10ஆம் இடத்திலிருந்து லாபஸ்தானத்திற்கு சனி பகவான் வருகிறார். நீங்கள் எந்த தொழில் செய்பவர்களாக இருந்தாலும் அந்த தொழிலே நல்ல லாபத்தை அடைவீர்கள். இந்த வருடத்திலேயே அதிகமான நல்ல பலன்களை பெறக்கூடிய ராசிகளில் ஒன்றாக இந்த ரிஷபராசி அமைந்திருக்கிறது. இந்த ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு 5ஆம் இடத்திலே கேது பகவான் இருந்து அவர் மே 18ஆம் தேதிக்கு பிறகு 4ஆம் இடத்துக்கு வருகிறார். ஆகவே குழந்தை பாக்கியம் இல்லாத ரிஷபராசியிலே பிறந்தவர்களுக்கு மே மாதம் 18ஆம் தேதிக்கு பிறகு குழந்தை பாக்கியம் நிச்சயமாக கைகூடும். அதன் மூலமாக சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து இந்த வருடம் தொழில்துறையில் ஈடுபட்டவர்கள் நல்ல லாபத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். பழைய பாக்கிகள் வசூலாகும். தொழில்துறையில அலைச்சல் இருந்தாலும் வளர்ச்சியும் கூடவே இருக்கும். மே 18ஆம் தேதிக்கு பிறகு உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் வருகிறார். ஆகவே தொழில்துறையில நல்ல முன்னேற்றம் இருக்கிறது. வெளிநாட்டு வியாபாரம் விரும்புபவர்களுக்கு அது நடக்கும். வெளிநாட்டு வேலை விரும்புபவர்களுக்கும் மே 18ஆம் தேதிக்கு பிறகு வெளிநாட்டு வேலைகள் கிடைக்கும். விவசாயிகள் அவர்கள் எதை பயிரிட்டாலும் நல்ல மகசூல் பெறுவார்கள், நல்ல லாபத்தை அடைவார்கள். போர் போட்டாலும் நல்ல குடிநீர் கிடைக்கும், சந்தோஷத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். மாணவர்கள் எதிர்பார்த்த நல்ல மதிப்பெண்களை பெற்று நல்ல கல்லூரிகளை இடம் கிடைக்க பெறுவார்கள். படித்த மாணவர்களுக்கு உடனடியாக கேம்பஸ் இன்டர்வியூ மூலமாக வேலை வாய்ப்புகள் கிடைக்கும். பெண்களுக்கும் நல்ல யோகத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். உங்களுடைய கணவன்மார்களுக்கு தொழில்துறையில நல்ல விருத்தியும் முன்னேற்றமும் இருக்கிறது. குடும்பத்தில் உங்களுடைய குழந்தைகளுக்கும் சுபகாரியங்கள் நடக்கும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். உத்தியோகஸ்தர்கள் பதவி உயர்வு நிச்சயமாக பெறுவார்கள். அதுவும் முக்கியமாக மே 14ஆம் தேதிக்கு பிறகு நிச்சய உயர்வு, நல்ல நீங்கள் விரும்பிய இடத்துல இடமாற்றம் கிடைக்கும். குழந்தை பாக்கியம் இந்த வருடம் நிச்சயமாக கருவுறுவீர்கள். அதாவது மே 18ஆம் தேதிக்கு பிறகு இதுவரை குழந்தை இல்லாத தம்பதிகளுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும்.
இந்த வருடம் ரிஷபராசியில் பிறந்தவர்கள் செய்ய வேண்டிய பரிகாரம், உங்கள் ராசிக்கு 4ஆம் இடத்துல கேது பகவான் இருப்பதனால், கேது பகவான் வர இருக்கிறார் மே 18ஆம் தேதிக்கு பிறகு. ஆக மே 18ஆம் தேதிக்கு பிறகு ஒரு முறை பிள்ளையார்பட்டி சென்று அங்கே கற்பக விநாயகரை தரிசனம் செய்துவிட்டு வர வேண்டும். மேலும் உங்கள் ராசிக்கு தொழில் ஸ்தானத்தில் ராகு பகவான் வர இருக்கிறார். ஆகவே தொழில்துறையில் அலைச்சல் இடமாற்றங்கள் ஏற்படுத்தும். அதற்கு பரிகாரமாக ஒரு முறை திருநாகேஸ்வரம் சென்று பாலாபிஷேகம் செய்து ஒப்பிலைப்பன் கோயிலை தரிசனம் செய்துவிட்டு வரலாம். அடுத்து இந்த பரிகாரத்தின் மூலமாக இந்த வருடம் முழுமைக்கும் நீங்கள் நன்மைகளை அடைவீர்கள். 80% நன்மைகளை பெறுவீர்கள். இந்த வருடம் ரிஷபராசியிலே பிறந்தவர்கள், ரிஷபராசியிலே பிறந்து கிருத்திகை 2, 3, 4 பாதங்களில் பிறந்தவர்கள், அவர்கள் எந்த காரியங்கள் செய்ய தொடங்கினாலும் அல்லது எந்த ஊருக்கு செல்ல விரும்பினாலும், எந்த காரியத்தை தொடங்குவதற்காக அல்லது செய்வதற்காக நிறைவேற்றுவதற்காக வெளியூர் செல்ல விரும்பினாலும் கிருத்திகையிலே பிறந்தவர்கள் தயிர் சாதத்தை சாப்பிட்டுவிட்டு அல்லது ஒரு டம்ளர் மோர் சாப்பிட்டு விட்டு சென்றால், அதுவும் வடக்கு அல்லது வடகிழக்கு நோக்கி முதலில் சென்று அதன் பிறகு எந்த திசையில் வேண்டாலும் செல்லலாம். அவ்வாறு சென்றால் நிச்சயமாக காரியங்கள் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். அடுத்து ரோகிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள், இந்த வருடத்தில் உங்களுக்கு லாபஸ்தானத்தில் சனி பகவான் வருகிறார். உங்கள் ராசிக்கு 2ஆம் இடத்தில் குரு பகவான் வர இருக்கிறார். ஆகவே நெய் கலந்த பாயாசம், நெய் பாயாசம் சாப்பிட்டு விட்டு வடகிழக்கு நோக்கி முதலில் நகர வேண்டும். அதன் மூலமாக நீங்கள் செல்கின்ற காரியங்கள் வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும். ஒருவேளை வெகு காலமாக திருமணம் ஆகாதவர்கள் அந்த திசையை நோக்கி முதலில் சென்றால் நிச்சயமாக திருமணம் கைகூடும். மிருகசீர்ஷம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்கள், அவர்கள் மாமிச விரும்பிகளாக இருந்தால் மாமிசம் சாப்பிட்டுட்டு, எந்த மாமிசம் வேண்டுமெல்லாம் சாப்பிட்டு மாமிசம் சாப்பிட்டு விட்டு, அல்லது மாமிசம் விரும்பாதவர்கள் பால் சாதம் சாப்பிட்டு விட்டு, பசும்பால், தூய்மையான பசும்பால் சாதம் சாப்பிட்டு விட்டு கிழக்கு அல்லது வடகிழக்கு நோக்கி முதலில் செல்ல வேண்டும். அதன் பிறகு எந்த திசையை நோக்கி வேண்டாலும் செய்யலாம். இந்த முறையில் நீங்கள் பிரயாணம் செய்து இந்த முறையிலே நீங்கள் காரியத்தை தொடங்கினால் நிச்சயமாக காரிய வெற்றி ஏற்படுத்தி கொடுக்கும் என்பது உறுதி. இந்த பலன்களின் மூலமாக, இந்த பரிகாரத்தின் மூலமாக ரிஷபராசியில் பிறந்தவர்கள் 80% நன்மைகளை பெறுவார்கள்.